அதாவது குளத்தூர் பஞ்சாயத்தில் வந்து ஒரு மூணு கம்பெனி, எவரணி, காடினா, இன்னொரு கம்பெனி
கிரீன்.
அப்படி அந்த மூணு கம்பெனிக்கும் நான் தான் அதுங்க சப்ப கான்ட்ராக்ட் எடுத்து பூரா நட்டி கொடுக்குறேன். அப்போ வந்து பஞ்சாயத்தில் வந்து இப்போ வரைக்கும் நட்டினது ஒரு நூற்றி எழுபது போல் பஞ்சாயத்துக்குரிய இடத்துல நட்டியிருக்கேன். போலுக்கு இருபதனாயிரம் ரூபா கொடுத்து தான் நட்டியிருக்கேன். அப்போ அவர்கிட்ட பணமெல்லாம் அடைச்சி தான் நட்டியிருக்கேன். நட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து போல் முத்துராமலிங்கம்பட்டிக்கு மேல்புறம் கம்மாக்கரை ஓரமாக அரசு இடத்துல ஒரு பத்து போல் ஊன வேண்டியிருக்கு. அப்போ அதை ஊனும் போது பத்து போல என்ன வழக்கம் போல் பத்து போல் ஊனிட்டு இந்த உள்ள காசை வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். அது சரி நட்டுங்க அப்படின்ட்டாரு. மறுபடியும் மறுநாள் வந்து அந்த போலை அஞ்சு போல் தான் அன்றைக்கி நட்ட முடிஞ்சது. நட்டிட்டு மறுபடி காலையில் நான் அந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறேன். ஆர்ஆர் பிரசன்ட் இல்லையா கணவர் செ செலவு பாண்டி செலவு பாண்டியும் சேராம அவருக்கு அசிஸ்டண்ட்டும் ரெண்டு பேரும் வராங்க. எப்பா நீ போல நட்ட வேண்டாம், பத்து போலுக்கு ரூபாயை கொடுத்துட்டு நட்டு அப்படின்னாரு. என்னையா வரும் வழக்கம் போல் உள்ள ரூபாயை தான் தாரேன்ல, அந்த குறை இன்னைக்கு நட்டிட்டு தந்துடுறேன் ரூபாயை அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் இல்லை நீ ரூபாயை கொடுத்துட்டு நட்டு அப்படின்னாரு. அப்போ என்னையா விவரம்னா, இல்லை நீ போலுக்கு கூட பத்து ரூபா இன்னைக்கு வேணும், இருபது ரூபா தானே கொடுத்துக்கிட்டு இருக்க, முப்பது ரூபாய் கொடுத்துரு, நீ வேணால் நட்டிட்டு எப்போ வேணாலும் நட்டிக்கோ, இப்போ ரூபாயை கொடுத்துருன்னாரு. இல்லை அப்படியெல்லாம் செய்ய முடியாது, நான் கண்டு கலந்துக்கிட்டு கம்பெனியில் கொஞ்சம் பேசிக்கிட்டு தான் நான் நாளைக்கு சொல்ல முடியும், கொஞ்சம் பொறுங்க அவசரப்படாங்கன்னு சொன்னேன். இல்லை நீங்கள் உடனே இப்போ போலை பிடுங்குன்னாரு. போலை பிடுங்குறதுக்கு எனக்கு என்ன வண்டிக்கு சேசிப்பு இங்கேயா இருக்குது, வரவங்களாம் இன்னும் நேரம் ஆகும், அதனால் இன்றைக்கி இருக்கட்டும் பேசிக்கிட்டு நாளைக்கு நட்டிக்கிட்டு பணத்தை கொடுத்துட்றேன்னு. இல்லை நான் போலை பிடுங்க போகிறேன், நீ ரூபா கொடுத்துக்க மாட்டேன்னாரு. இல்லை பிடுங்காதங்கன்னு சொன்னேன். அப்போ ஜேசிபி பஞ்சாயத்து இன்ஜினியராக அவரை போட்டிருக்காங்க. அப்போ அவர் ஜெயராமும் இவரும் சேர்ந்து போலையை முன்னாலே பிடுங்குறாங்க. அஞ்சு போல தான் நட்டிருக்காங்க, நாலு போலை பிடுங்கி ஒடிச்சிட்டாங்க. ஏன் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? எனக்கு உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கூடா, நம்ம எங்களுடைய அரசியல் செல்வாக்கு இருக்குது, நீ என்னடா பண்ணுவ, எங்களுடைய செல்வாக்கு நீ என்னடா பண்ண முடியும், அப்படி தாண்டா உடைப்பேன் அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்லி போல உடைச்சிட்டாங்க. அவர் டீம் கீழே உள்ள ஆள், மாவட்ட பிரதிநிதியாம். ஆமாம். அப்போ நான் வந்து அதை தடுக்க முடியல, ஆளுங்கட்சிக்காரங்களாக இருக்காங்க, நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம தனிப்பட்ட நபர் அப்படின்னு விட்டுட்டேன். வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கேன். அப்போ எஸ்ஐ வந்து வீரபாண்டி எஸ்ஐ இருக்கார். அப்போ அவரை கூட்டிகிட்டு போய் அவர் செல்லில் படம் எடுக்கார். படம் எடுத்து உடனே பெட்டிஷன் அவர்கிட்ட கொண்டு கொடுக்க. இப்போ வரைக்கும் அந்த பெட்டிஷன் விசாரணைக்கு வரலை. பழையபடி இப்போ ஒரு எஸ்ஐ முத்ரா சார் புதுசாக வந்திருக்காங்க. அவர்கிட்ட போய் அவர் என்னை கூப்பிட்டாரு, நான் போனேன். அப்போ பிரசிடண்ட்டு வர சொன்னாங்க, வந்தாங்க. ஜெயராமையும் வர சொன்னாங்க, செ செல்வ பாண்டியும் வர சொன்னாங்க, வந்தாங்க. போலே நான் உடைக்கலைன்னாங்க. என் கண்ணு முன்னால் தான் உடைச்சாங்க. போலே உடைக்கலை அப்படின்னாங்க எஸ்ஐட்ட. அப்போ அவர் உடைக்கலைன்னு சொல்கிறீங்களா, அப்போ நாங்கள் வந்து முறைப்படி நாங்கள் போலீஸ் என்ன நடவடிக்கை எடுப்போமோ நாங்கள் எஃப்ஐஆரை போட்டு நாங்கள் விசாரணை பண்ணி யாருன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு போயிட்டாங்க. அதை அனுப்பிட்டாங்க. அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இவ்வளோ ரூபாய்க்கும் கொடுத்த பணத்துக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ரசீது போட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. நான் தாரேன் தாரேன்ட்டு இப்போ தர முடியாதுங்காங்க. போலையும் உடச்சி போட்டாங்க. நான் யார்கிட்ட போய் சொல்கிறது ஐயா? அரசாங்கம் தான் நீதி வழங்கணும். அப்புறம் என்ன செய்ய?
அடுத்த வேலை இருக்குதா வந்து போல்?
அடுத்து வேலைகள் இருக்குது, அதையும் செய்யறது தடுக்கிறாங்க.
ம்.
பல வழியிலும் எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. இதுக்கு அரசாங்கம் தான் தகுந்த நடவடிக்கை.